ஆனால் அந்த இடத்துல இருக்கிறோம். அந்த இடத்துல இருந்து நேரடியாக இந்த காணொலிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் தினவேலி முற்றுமுழுதாக முடக்கப்பட்டிருக்கிறது. இந்த கர்த்தாலுக்கு அதாவது 100% தினவேலி வர்த்தகர்கள் ஆதரவு வழங்கியிருக்கிறார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. ஆனால் நாங்கள் பருத்தித்துறையில் இருந்து வருகின்றோம். பருத்தித்துறையிலே கிட்டத்தட்ட 50% கடைகள் மூடப்பட்டும் 50% கடைகள் திறக்கப்பட்டும் இருக்கின்றன. நெல்லியடியிலே 70 அல்லது 80% கடைகள் மூடப்பட்டும் 20% கடைகள் மூடப்பட்டும் இருக்கின்றன, திறக்கப்பட்டும் இருக்கின்றன. அந்த வகையிலே நாங்கள் கல்வியங்காட்டை பார்த்தோம்னா கல்வியங்காட்டிலே முற்றுமுழுதான கடைகள் எல்லா யாவுமே திறக்கப்பட்டு இந்த கர்த்தாலுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் கல்வியங்காட்டை பொறுத்தளவிலே முற்று முழுதாக கடைகள் அடைக்கப்பட்டிருக்கிறன. மரக்கறி வியாபாரங்கள் கூடி மந்தகதியிலே இருக்கிறது. மக்கள் பலர் வந்த திசையை நோக்கி திரும்பி செல்லக்கூடியதாக இருக்கிறது. மக்கள் பலர் அசௌகாரியங்களை இந்த நேரத்தில் இருக்கிறார்கள். மரக்கறி வேண்ட வந்தவர்கள், மீன் வேண்ட வந்தவர்கள் எல்லாம் திரும்பி செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் மக்கள் மத்தியிலே பல கேள்விகள் எழும்பியிருக்கின்றன. MA கௌரவ முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ MP Sumanthiran அவர்கள் எல்லா கட்சிகளுடனும் எல்லா வர்த்தக சங்கத்தினருடனும் கூடி இதை கதைத்திருந்தால், கதைத்துவிட்டு ஒரு முடிவை எடுத்திருந்தால் கட்டாயம் இதற்கு எல்லா வர்த்தக சங்கத்தினரும் அனுமதி வழங்கியிருப்பார்கள், ஒத்துழைப்பு வழங்கியிருப்பார்கள் என்று இங்கிருக்கிற வர்த்தக சங்க சிலர், வர்த்தக சங்கத்தினர் தெரிவிப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு சில கட்சிகளின் சுய லாபத்துக்காக, அரசியல் தேவைக்காகவே மட்டுமே இந்த கர்த்தால் நடத்தப்படுகிறது என்ற மக்கள் சிலர் முணுமுணுப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. வணக்கம் உறவுகளே, இன்றைய நாளிலே நாங்கள் பருத்தித்துறையில் நிற்கிறோம். அதாவது இன்றைக்கு தமிழரசு கட்சியினால் முன்னெடுக்கப்பட்ட இந்த கர்த்தால், அதாவது கதவடைப்பு சம்பந்தமாக இன்று பருத்தித்துறை நகர மத்தியிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே பருத்தித்துறை வளமை போல் இயங்கிக் கொண்டிருக்கிறதை காணக்கூடிய மாதிரி இருக்கிறது. நீங்கள் பருத்தித்துறை வளமையாக இயங்குகிறதை இந்த காணொலியாக நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த வகையிலே கூடுதலாக பருத்தித்துறை நகரை பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், அதாவது அரச பேருந்துகள் சேவையில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. தனியார் பஸ் பேருந்துகளும் இந்த இடத்திலே சேவையில் ஈடுபட்டு கொண்டு இருக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக சில கடைகள், ஒரு சில கடைகளிலே பருத்தித்துறை நகரத்திலே மூடி காணப்பட்டு இருக்கிறது. ஒரு சில கடைகளே பருத்தித்துறை நகரிலே மூடப்பட்டதை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கிறது. இது இந்த நான் நினைக்கிறேன் மதிப்புக்குரிய கௌரவ சுமந்திரன் அவர்களினால் கொண்டு வரப்பட்ட இந்த தீர்மானம் அது வடக்கு கிழக்கிலே இணைந்ததாக காணப்படுகிறது. என்றாலும் சில கட்சிகளுடன் கலந்து ஆலோசித்த பின்னர் இந்த கர்த்தாலை செய்திருந்தால் இதற்கு பரிபூரண ஒத்துழைப்புகளை வர்த்தக சங்கங்கள் கொடுத்திருக்கும் என்று சில ஊடகங்களிலே வர்த்தக சங்கங்கள் தெரிவிப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கூடுதலான பருத்தித்துறை நகரப்பகுதியிலே கூடுதலான வர்த்தக சங்கங்கள் அடைக்கப்பட்டு இருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் பருத்தித்துறை நகர மத்தியில் இருக்கிற சுற்றுச்சூழலில் இருக்கிற வர்த்தக சங்கங்கள், வர்த்தக கடைகளிலே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே கூடுதலாக பருத்தித்துறையில் இருக்கின்ற வர்த்தக கடைகள் கூடுதலாக இன்று கதவடைப்புகளை கர்த்தாலுக்கு அனுசரணை வழங்குவதாக நாங்கள் இந்த காணொலியூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பருத்தித்துறை ஓராங்கட்ட பிரதேசத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் ஓராங்கட்டையிலேயும் முழுமையாக கடைகள் பூட்டப்பட்டு கர்த்தாலுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக அறிய முடிகிறது. இந்த இடத்திலே கிட்டத்தட்ட 6-7 கடைகள் இருக்கிறது. 6-7 கடைகளும் முற்றுமுழுதாக பூட்டப்பட்டு இருக்கிறது. பருத்தித்துறை பிரதேசம் கிட்டத்தட்ட 75 வீதத்துக்கு மேலே கர்த்தாலுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதாக நாங்கள் அந்த இடத்தை பார்க்கிற போது தெரிய வருகிறது. கூடுதலான 75 வீத கடைகளும் மூடப்பட்டு இருப்பதை நாங்கள் இந்த காணொலி ஊடாக காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. பருத்தித்துறை மத்திய பகுதியிலே அனைத்து வர்த்தக நிலையங்களும் முற்றுமுழுதாக மூடப்பட்டிருக்கின்றது. கூடுதலாக வெதுப்பகங்கள் மாத்திரமே திறந்து வைத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியது மாதிரி இருக்கிறது. பருத்தித்துறை மத்திய பொது சந்தை பகுதிகளில் இருக்கிற அனைத்து வர்த்தக நிலையங்களும் மூடப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த கர்த்தாலுக்கு அவர்கள் ஆதரவு வழங்குவதாகவே காணக்கூடியதாக இருக்கின்றது.
நாங்கள் தற்போது நெல்லியடி பிரதேச பகுதிக்கு நுழைந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நெல்லியடி பிரதேசமும் கூடுதலாக கதவுகள் அடைக்கப்பட்டு இருக்கிறது என்பதை இப்போது தற்போது 8:45 நிமிடங்கள் ஆகின்றன. ஆனால் ஒரு சில கடை வர்த்தகர்களே திறந்திருப்பதை காணக்கூடிய மாதிரி இருக்கிறது. மற்றபடி இந்த கூடுதலான வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டிருப்பதை காணக்கூடிய மாதிரி இருக்கிறது. நெல்லியடி நகர பகுதியில் தற்போது நின்று கொண்டிருக்கின்றோம். கூடுதலாக பெரும்பாலான வர்த்தக நிலையங்கள் கூடுதலாக மூடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியது மாதிரி இருக்கிறது. நெல்லியடி நகர பகுதியில் கூடுதலாக கடைகள் அடைக்கப்பட்டிருப்பதை காணக்கூடிய மாதிரி இருக்கிறது. உணவகங்கள் மாத்திரமே இந்த இடத்திலே திறந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மற்றும்படியான கூடுதலாக வர்த்தக நிலையங்கள், பலசரக்கு வாணிப நிலையங்களை நெல்லியடி சிக்னல் சந்தியில் நிற்கிறோம். அந்த வகையிலே நெல்லியடியில் இருக்கிற கூடுதலான வர்த்தக நிலையங்கள் பூட்டப்பட்டிருக்கின்றன. அவர்கள் நான் நினைக்கிறேன் இந்த பூட்டப்பட்டிருக்கிறதை பார்த்தால் இந்த ஹர்த்தாலுக்கு ஆதரவு வழங்கி இருக்கிறதாக தெரிய வருகிறது. பூட்டப்பட்டதாக கூறுகிறார்கள் இங்கே இருக்க வர்த்தகர்கள். உணவகங்கள் மற்றும் அது பால் சாலைகள் மட்டுமே இந்த இடத்திலே போன் விற்பனையாளர்களும் இந்த இடத்தில் திறந்து வைத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே கூடுதலாக நெல்லியடி வர்த்தக சங்கத்துக்கு உட்பட்டவர்கள் 100க்கு 95 வீதமானவர்கள் கதவடைப்பிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். சுமூகமாக சொல்லப்போனால் இந்த ஹர்த்தாலுக்கு, இந்த கதவடைப்பு ஹர்த்தாலுக்கு ஆதரவு வழங்குகிறார்கள் என்பதே குறிப்பிடத்தக்கது.
கூடுதலாக வாகன போக்குவரத்துகள் எல்லாமே வழமை போல் நடந்து கொண்டிருக்கிறது. அரச பேருந்துகளும் சரி, தனியார் பேருந்துகளும் சரி, வழமை போல் நகர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. வெறுமனவே கடைகள் மாத்திரமே மூடப்பட்டு இந்த கர்த்தாலுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள் போல தெரிகிறது. தற்போது நெல்லியடி பிரதேசத்திலே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நெல்லியடி பிரதேசமும் முற்றுமுழுதாக கதவடைப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இடங்கள் எல்லாம் மூடப்பட்டிருக்கிறது.
தற்போது நாங்கள் கல்வியங்காட்டு பிரதேசத்தை சந்தை பகுதியிலே நிற்கிறோம். கல்வியங்காட்டு சந்தி, ஆனால் கல்வியங்காட்டு சந்தியை பொறுத்தளவில், கல்வியங்காட்டை பொறுத்தளவிலே முழு கடைகளும் திறந்திருக்கின்றன. எந்த கடைகளும் பூட்டப்படாத நிலையிலே அவர்கள் வழமை போலே இந்த இதுகளில் ஈடுபட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கல்வியங்காட்டு சந்தி பகுதியில் சகல விதமான கடைகளும், அதாவது எல்லா விதமான கடைகளும் இந்த இடத்துல திறந்திருக்கிறதை காணக்கூடியது மாதிரி இருக்கின்றது. நாங்கள் இன்றைக்கு திண்ணவேலி சந்தையில் இருக்கிறோம். திண்ணவேலி என்ற இடத்திலே நிற்கிறோம். திண்ணவேலி என்ற இடத்திலே பூரணமான கதவடைப்புகளை காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு சில பிரைவேட் பேங்குகள், அதாவது தனியார் பேங்குகள் கூடி அறக்கதவிலே இருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மற்றும்படி முற்றுமுழுதாக பொருளாதார வர்த்தக மையங்கள் யாவுமே முற்றுமுழுதாக பூட்டப்பட்ட நிலையிலே இருக்கிறது. தற்போது நாங்கள் திண்ணவேலி சந்தையை தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். திண்ணவேலியிலே முழுமையான கதவடைப்பை இந்த இடத்திலே காணக்கூடிய மாதிரி இருக்கிறது. இந்த இடத்திலே பெருந்திரளான மக்கள் இன்றைய நாளிலே கடைகளுக்கு வந்துவிட்டு கடைகள் பூட்டப்பட்டிருக்கின்ற ஏமாத்துடன் செல்லக்கூடியதாகவும் நாங்கள் காணக்கூடியது மாதிரி இருக்கிறது.
37 பலாலி வீதி, பரமேஸ்வரர் சந்தி, திருநெல்வேலி, யாழ்ப்பாணம். பிரசவத்திற்கு காத்திருக்கும் தாய்மார்களுக்கு தேவையான பொருட்கள், பிரசவத்திற்கு வைத்தியசாலைக்கு எடுத்து செல்ல வேண்டிய பொருட்கள், குழந்தைகள் மற்றும் சிறுவர்களுக்கான ஆடைகள், பெத்த குழந்தைகள் சிறுவர்களுக்குரிய விளையாட்டு பொருட்கள்.
கூடுதலாக மருந்தகங்களை இந்த இடத்திலே திறந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. முற்றுமுழுதாக திருநெல்வேலி மார்க்கெட், திருநெல்வேலி சந்தை பகுதி முற்றுமுழுதாக முடங்கப்பட்டிருக்கிறதை நாங்கள் காணக்கூடிய இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மரக்கறி வியாபாரங்கள் கூடி முடக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றன. அந்த வகையில் திண்ணவேலி சந்தை முற்றுமுழுதாக சொல்லப்போனால் திண்ணவேலி இன்றைய நாளிலே கர்த்தாலுக்கு பூரண ஆதரவு அளித்ததாக காணப்படுகிறது. அந்த வகையிலே ஒவ்வொரு மக்களுடைய கருத்து கணக்கில் போய் நாங்கள் பார்ப்போமா இருந்தால் தற்போது திண்ணவேலியை பொறுத்தளவிலே 99% கர்த்தாலை அனுசரிப்பதாக நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. தொடர்ச்சியாக எங்களோட நடந்திருங்கள். தொடர்ச்சியாக நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம்.
திண்ணவேலி நாஜிக் சந்தியிலையும் இருக்கிற வர்த்தக நிலையங்கள் முற்றுமுழுதாக கதவடைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கர்த்தாலுக்கு அவர்கள் பூரண ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். திண்ணவேலியிலே முழுமையான கடைகளிலுமே பூட்டப்பட்டிருக்கின்றன. கூடுதலாக மருந்து, அதாவது பாமசிகள், தேநீர் சாலைகள் மட்டுமே இந்த இடத்திலே திறந்து இருக்கின்றன.
கடை திறக்கிறாங்க, முதல்ல எடுங்க. அந்த ஷாப் போட்டு எடுங்க.